அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இறைவணக்கத்துடன் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பம் செய்யலாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தியன் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வேதா கோவில் நிர்வாகத்திற்கும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து தந்த நண்பர்களுக்கும் நன்றியை கூறி புத்தாண்டு வாழ்த்துக்களையும் கூறி இந்த நிகழ்ச்சியை நாம் ஆரம்பம் செய்யலாம். இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு மகான்களின் வாழ்வும் வாக்கும். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர் சொன்னார் பாரதி. உண்மைதான். நமக்கு மகான்கள் பலர், எண்ணிலடங்கா மகான்கள் நம் பாரத தேசத்தில் தோன்றியுள்ளார்கள். நாயன்மார்கள், ஆழ்வார்கள், பரமஹம்சர், சுவாமி விவேகானந்தர் தொடங்கி பல பல மகான்கள். இந்த மகான்களின் வாழ்வு நமக்கு என்ன சொல்கிறது, என்ன பாடத்தை தருகிறது என்பதை பற்றி இன்றைக்கி நாம் காணப்போகிறோம். அத்தனை மகான்களுடைய வாழ்க்கையும் நாம் படிக்க முடியாது, தெரிந்து கொள்ள இயலாது. ஆனால் அவர்கள் சொல்லித்தந்த அந்த நல்ல கருத்துக்களை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் நான்கு மகான்களை குறித்து ஒரு சில விஷயங்களை நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக எம்பெருமானார் ராமானுஜர், மகா பெரியவா, மகரிஷி ரமணர், மகாகவி பாரதியார். மிகவும் அழகான நாலு பேச்சாளர்கள் இன்றைக்கு வந்துள்ளார்கள். சுவாமி வாரியார் சுவாமிகள் ஒரு விஷயத்தை சொல்லுவார், இறையோடு இறையும் தேடு அப்படிம்பார். இந்த மூணு சொற்களில் வந்து மிக மிக ஒரு ஆழ்ந்த அர்த்தம் இருக்கு. இறை, உணவு, அடிப்படையாக மனுஷனுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். அதனோடு இறையும் தேடு, இறைவனையும் தேடு அப்படின்னு சொல் சொல்லுவார் எப்போதுமே. அதுபோல் இன்னைக்கு நம்ம அந்த இறையோடு நம் இறையிலும் இறையையும் தேடுவதற்காக நல்ல வாய்ப்பாக அமைந்துள்ளது. அந்த வகையிலே இன்றைக்கு முதலாவதாக வித்யா வரதராஜன் அவர்கள் பல இங்கே தமிழில் மிக ஆர்வமுடையவர், பட்டிமன்றங்கள் போன்ற நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளக்கூடியவர். வித்யா வரதா வரதராஜன் அவர்களை வந்து இன்றைக்கு எம்பெருமானார் ராமானுஜர் குறித்து பேசுவதற்காக அழைக்கிறேன். வாருங்கள்.
மிக்க நன்றி ரங்கா அவர்களே. இந்த வாய்ப்புக்கும் நன்றி, வேதா கோவிலுக்கு நன்றி. அனைவருக்கும் வணக்கம். தமிழ் புத்தாண்டு இனிய நல்வாழ்த்துக்கள். யோ நித்யம் அச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்ம வியாமஹோத சதிதரேணி திருணயமேனே அஸ்மத் குரு பகத பகவதோஸ்ய தயாஹ சிந்தோ ராமானுஜ சரணம் சரணம் பிரபத்தியே. ஸ்ரீ குருபியோ நமஹ. ராமானுஜர் காவியம், அதை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். நான் சில நூல்களை இதுக்கு சான்றிதழாக எடுத்துட்டு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி என்னோட சில பரிமாணங்களையும் இதில் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு பெரிய கடல். ராமானுஜர் வந்து ஆயிரம் வருஷம் முன்னாடி இருந்தார். ஆனால் அந்த ஆயிரம் வருஷம் முன்னாடி இருந்த நம்ம சமுதாயத்தில் எப்படி சமத்துவத்தை நிலைநாட்டினார், அதை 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 ஒட்டி நடந்த நிகழ்ச்சிகள் தான் இது. அதோட சாராம்சம், அவர் அந்த நிகழ்ச்சியை நிகழ்த்தினதோட சாராம்சம் வந்து சமத்துவம். அதுதான் ஒரு வைணவ மகாகுரு எப்படி சமத்துவத்தை எந்த காலகட்டத்தில் ஆயிரம் வருஷம் முன்னாடி பண்ணியிருக்கார், அது எப்படி நடந்தது, அது தானாக நடந்தது, இறையருளால் நடந்தது. ராமானுஜர் காவியம் ஒரு மகானின் வாழ்வும் வாழ்க்கையில் அளித்த பலனும். குழந்தைகளும் ராமானுஜரை அனுபவம் பெற்றும் பெறணும் என்ற நம்பிக்கையோடு எனது பேச்சை இங்கு இங்கு அமர்ந்திருக்கும் பாகவதோத்தமருக்கு சமர்ப்பிக்கிறேன். ராமானுஜர் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ராமானுஜர் ஆயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஸ்ரீபெரும்புத்தூரில் பிறந்தார். இவரது தந்தை ஞானமும் விசால குணம் படைத்த கேசவ சோமயாஜி, அம்மா காந்திமதி அம்மா. திருமலையில் திருமாலுக்கு கைங்கரியம் பண் பரி பணிபுரியும் திருமலை நம்பியின் சகோதரி. இவர்களுக்கு இறை அருளால் ராமானுஜர் பிறந்தார். பெரிய திருமலை நம்பி குழந்தையின் குழந்தையை காண வந்தார். குழந்தையோட அழகை பார்த்து வியந்துட்டார். அப்படியே அவரை பார்த்து புத்தியின் கொழுந்தே, புண்ணிய கொழுந்தே, பக்தியின் கொழுந்தேன்னு புகழ்ந்தார். அவரோட அழகை பார்த்து, அவரோட லட்சணங்களை பார்த்து அவருக்கு இளைய ஆழ்வார் லட்சுமணன்னு பேரும் சூட்டினார். ஏன்னா அவருக்கு இளைய ஆழ்வார் லட்சுமணனோட அத்தனை அம்சங்கள் இருந்ததா அவருக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது. அது அது ஒரு காரணம். மறு காரணம் என்னன்னா, எப்படி லட்சுமணர் வந்து ஆதிசேஷமோட ஆதிசேஷனோட அம்சமா இருந்து பெருமாளுக்கு சேவை பண்ணாரோ அதே போலவே ராமானுஜரும் சேவை செய்யணும்னு அவரோட கருத்து. இப்படி இருக்கிறச்சு ராமானுஜர் அருமையா வளர்ந்தார். வேத வேதாந்தங்களை அவரோட தந்தையோட காலடியில இருந்தே கத்துண்டார். உபநயனம் முடிஞ்சது, திருமணமும் முடிஞ்சது. அவருக்கு பதினாறு வயது நிரம்பியது. அப்பொழுது அவரோட தந்தை காலமானார். அப்போதான் அவர் தன் தாயாருடன் மனைவியுடன் காஞ்சிபுரம் வந்தடைந்தார். இன்னும் வேத வேதாந்தங்கள்ல நல்லா கத்துண்டு மானிடர் மானிடர்களுக்கு நிறைய உபயோகப்படணுன்றதுக்காக அவர் அந்த ஞானத்தை தேடி யாதவ பிரகாஷோட வேத பாடசாலையில சேர்றார். இந்த இடத்துல தான் சுவாரஸ்யமான சில நிகழ்ச்சிகள் நடக்கிறது. யாதவ பிரகாசர் குரு, ராமானுஜர் சிஷ்யன். இருந்தாலும் சில விஷயங்கள் குருவையே மிஞ்சின சிஷ்யனான ஞானம் அவர்கிட்ட இருந்தது, அது பரிமளிச்சது. அது மாதிரி ஒரு ரெண்டு விஷயங்கள் சொல்கிறேன் இங்கே. முதல்ல பிரம்மம் ஒன்றே, பாக்கி எல்லாம் மாயைன்னு அத்வைத்த கருத்தை ஸ்ரீ ஆதிசங்கரர் அருளி அருளி செய்தது. அது யாதவ பிரகாஷர் சீடர்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அப்ப ராமானுஜர் என்ன பண்ணார்? அவர் மனசுல தோண்டின தோன்றின உதித்த விசிஷ்டாத்வைத்தத்தை பத்தி எடுத்து உரைத்தார். பிரம்மம் சகலம், ஜீவாத்மா பரமாத்மா வேறு, ஜீவாத்மாக்கு தனி குணங்கள் உண்டு அப்படின்னு அவரோட மனசுல தோன்றிய கருத்தை தைரியமா வெளிப்படுத்தினார். இந்த தைரியமும் இந்த ஒரு ஞானத்தையும் கண்டு சக மாணவர்களிடையே அவருக்கு மதிப்பு கூடியது. இதை பார்த்த யாதவ பிரகாஷர் பொறாமை கொண்டார், இவர் மேல கோபமும் கொண்டார். இதை அடுத்து ஒரு நிகழ்ச்சி, யா ராமானுஜர் யாதவ பிரகாஷருக்கு சேவை செய்து கொண்டிருந்தார். அப்போ ஒரு சிஷ்யன் அங்க வந்து சாந்தோக்கிய உபனிஷதத்திலேருந்து கப்பியாசம் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் என்று வினாவினார். அப்போ யாதவ பிரகாஷர் சொன்ன கருத்தை கேட்டு ராமானுஜர் மனம் உடைந்தார். ஒரு திருமாலின், இந்த உலகத்தையே சிருஷ்டி பண்ண திருமாலின் கண்களை ஒரு குரங்கின் பின்பகுதிக்கா ஒப்பிடுவது என்று சொல்லி, கப்யாசம் என்றால் சூரியனோட கிரணங்கள் பட்டு எப்படி தண்ணி வெப்பநிலை அடைந்து தாமரை மலர்ந்து அதன் வண்ணம் வெளிப்படுகிறதோ அதுபோல இருக்கிறது திருமாலின் கண்கள், அதுதான் கப்பியாசத்துக்கு சரியான அர்த்தமாகும்னு விளக்கினார். அவ்வளவுதான். யாதவ பிரகாஷரோட நிலைமை வந்து அங்கே ரொம்ப ரொம்ப கவலைக்கிடமாயிடுச்சு. அவர் உடனே வந்து இவரை கொல்ற அளவுக்கு துணிந்துட்டார். இதுக்கு சக மாணவர்களும் உதவி செய்யறதுக்கு சம்மதித்தாங்க. காசிக்கு யாத்திரை ஏற்பாடு பண்ணினார். அப்போ வந்து அவரோட யோசனைப்படி காசியில கங்கையில இவர் வந்து ஸ்நானம் பண்றச்சு ராமானுஜர் கொன்றுலான்னு யோ திட்டம் தீட்டினார். எல்லாரும் காசிக்கு போனா இந்த கொடூரமான திட்டத்தை எப்படியோ ராமானுஜரோட சித்தி பையனான கோவிந்தர் தெரிஞ்சுட்டார். தெரிஞ்சுண்டு ராமானுஜர்கிட்ட ஓடி வந்து நீர் கிளம்பிடும், இங்க இருந்தா உமக்கு ஆபத்துன்னு சொல்லி அவருக்கு எச்சரை பண்ணார், எச்சரிக்கை பண்ணார். அப்ப ராமானுஜர், இதில் தான் வந்து எனக்கும் இது மனசு சில சமயம் தோணும், அவர் அவர் ஒரு தெரிந்த மனிதர், ஞானம் உண்டு, பக்தி உண்டு, கடவுளோட அனுகிரகமும் உண்டு, ஆனால் நல்ல ஒரு சிந்தனையும் உண்டு அவருக்கு. அந்த சமயத்தில் அவர் என்ன பண்ணலாம்? அங்கே இருக்கிறது உசிதமா, அவர் குருவை எதிர்த்து நிற்கிறது உசிதமா, இல்லை தன்னை காப்பாற்றி கொண்டு நாளைக்கு எல்லாருக்கும் நன்மை புரியணும்னா அவருக்கு கற்க வேண்டியது செய்ய வேண்டியது எவ்வளவோ இருக்கு. அதனால அவர் மனதை அமைதிப்படுத்தி கொண்டு இது விந்திய மலை கிட்ட நடந்தது, மத்திய மத்திய பிரதேசத்தில். அங்கிருந்து ஓட ஆரம்பித்தார். அடர்ந்த காடு. அப்போ அவருக்கு வந்து ரொம்ப அயர்ந்து போயிடுறார். ஒரு இடத்துல ரொம்ப அயர்ந்து போய் அப்படியே உட்கார்ந்துடுறார். அப்போ வந்து அவருக்கு ஒரு வேடவ தம்பதிகள் திடீர்னு தோற்றம் அளிக்கிறார். அவளை பார்த்து இவர் ரொம்ப ஆச்சரியத்தோட பார்க்கறச்சே அவ சொல்றா, நாங்க வந்து ராமேஸ்வரம் தான் போறோம், உங்களை நாங்க வழி காட்டுறோம் வாங்கோ என்று அவருக்கு தைரியம் ஊட்டுறாங்க. இப்போ வந்து ராமானுஜர் சரின்னு நடக்க ஆரம்பிக்கிறார். இரவு பொழுது கழிஞ்சு போயிடுறது. காத்தால வேடவ தம்பதியில அந்த அம்மா வந்து வேடவச்சி வந்து ரொம்ப தாகமா இருக்கு, தண்ணி வேணும்னு கேட்குறா. ராமானுஜர் ஓடி போய் தண்ணி எடுத்துன்னு வரத்துக்குள்ள அவளை காணோம். என்னடா அதுன்னு அப்படின்னு பார்த்து, பெருமாளே நீர் தான் என்ன கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றச்சே, யாருக்கான தெரியுமா என்ன நடந்ததுன்னு? காஞ்சிபுரத்து ராஜகோபுரம் தெரியறது அவருக்கு. எங்க இருந்தார்? ஒரே நாள் காஞ்சிபுரத்து ராஜகோபுரம் தெரியறது. அப்பதான் அவருக்கு அவராலேயே அந்த அதிசயத்தை நம்ப முடியல. இந்த நிகழ்ச்சிக்கு என்ன அர்த்தம்? அந்த வேடவ தம்பதிகள் யாரா இருக்க முடியும்? சாக்ஷாத் அந்த வரதராஜ பெருமாளும் தாயாருமே தான் அனுகிரகம் பண்ணி அவரை நல்லபடியா கொண்டு வந்து சேர்த்தா. இன்னைக்கும் வந்து அந்த ஒரு கிணறுல போய் அவர் தண்ணி எடுக்க போறார். அந்த கிணறை வந்து சாலை கிணறுன்னு காஞ்சிபுரத்துல சொல்றா. அதுல இருந்து தான் அவர் கைங்கரியம் பண்றதுக்கு தண்ணி இறைத்து திருமஞ்சனத்துக்கு காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளுக்கு எடுத்து போய் எடுத்துட்டு போயிட்டு இருந்தார் ராமானுஜர். அது ஒரு பெருமைக்குரிய விஷயம் காஞ்சிபுரத்துக்கு. இப்போ அடுத்து வந்து காஞ்சிக்கு திரும்பிட்டார். இன்னொரு சின்ன ஒரு குறிப்பும் இருக்கு. இருந்தாலும் அவரோட குறிக்கோள் என்ன? யாதவ பிரகாஷர் அவரை வந்து சரியான இடத்துல கொலை பண்ற வரைக்கும் போயிட்டார். இருந்தாலும் அவரோட குறிக்கோள் என்ன? வேத வேதாந்தங்களை முறையா கத்துக்கணும்னு அவரோடய திரும்பி போய் சேர்றார். அதுவும் ஒரு காலகட்டத்தில் போறது. காஞ்சிக்கு திரும்பின பிறகு திருக்கோஷ்டி திருக்கச்சி நம்பி, இவரோட தந்தையாரோட நல்ல நெருங்கிய நண்பர், ஒரு அறிவின் கொழுந்தவர், காஞ்சி பூர்ணர்னு அவர். அவர்கிட்ட நிறைய வேத வேதாந்தங்களோட பரிமாணங்களை நிறைய உரை உரையாடலாகவும் இவர் நிறையா கத்துண்டு இன்னும் தன்னோட ஞானத்தை மென்மேலும் பெருக்கினார். ஒரு சமயம் என்ன ஆகுது, இவர் இவ்வளோ நமக்கு பண்றாரு, இவருக்கு நம்ம வந்து அன்னமிடணும்னு சொல்லிட்டு அவரை வீட்டுக்கு கூப்பிடுறாரு. அப்போ என்ன ஆயிடுறது, இவர் வரத்துக்கு முன்னாடி திருக்கச்சி நம்பி வந்து அவர் வீட்டுக்கு போயிடுறார். அப்போ அவ தஞ்சமாம்பாள் தான் நம்ம ராமானுஜரோட மனைவி. அவ வந்து அவரை அவளை பார்த்து இவர் கேட்குறார், அம்மா பெருமாள் கைங்கரியத்துக்கு போனோம், பிரசாதம் சாதிக்கிறீங்களா? அப்போ வந்து தஞ்சாம்பாள் ஓ பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவரை திண்ணையில் உட்காத்தி வச்சு அவருக்கு இலையில சாப்பாடு பரிமாறி அப்புறம் அவர் கிளம்பி போன பிறகு அந்த இலையை கோலால தள்ளி விடுறா, ஸ்நா ஸ்நானமும் பண்ணிடுறா. ராமானுஜர் திரும்பி வந்து என்னம்மா என்ன எதுக்கு ஸ்நானம் பண்ணிட்ட அப்படின்னு கேட்டோம் இந்த வேலையிலன்னொன்னே நான் வந்து இப்போதான் அவர் நடந்த விஷயத்த சொல்கிறா. ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுறார் ராமானுஜர். ஒரு ஜாதி கருதி மனுஷால வந்து வேதம் பார்க்கறதாம்மான்னு வினவினார். எச்சரிக்கையும் பண்றாரு. ஆனால் ஒரு டைம் ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரி தொடர்ந்தா நீ வந்து உன் அம்மா வீட்டுக்கு போக வேண்டியதான். இது ஒரு நிகழ்ச்சி.
இது கழிஞ்சு ராமானுஜர் பெரிய நம்பியிடம், பெரிய நம்பி வந்து ஆளவந்தாரோட சிஷ்யர், அவரும் திருக்கச்சி நம்பியும் நல்ல நண்பர்கள். ஏன்னா எல்லாருக்கும் வந்து வேதங்கள் அந்த காலத்துல வந்து ஞானத்தை தேடி போனவா தான் நிறைய பேர். பெருமாளை நோக்கி ஞானத்தை தேடி போய் பரிமாற்றங்களுக்கு நல்ல நட்பு தேவை. அவ ரெண்டு பேரும் நண்பர்கள். அவர் அப்படி பெரிய நம்பி காஞ்சிபுரத்துக்கு வரைச்சி ராமானுஜரை பார்க்கிறார். ராமானுஜரோட அந்த தோற்றமும் அவரோட அறிவும் அப்படி ஒரு அவருக்கு பரிமளிக்கிறது வந்து அவர் வந்து இவர் தான் ஆளவந்தார், யாமுனாச்சாரியார்ங்கிற ஆளவந்தார் ஸ்ரீரங்கத்தை மடத்த குரு, அவருக்கு அடுத்த மடாதிபதி இவர் தான் மனசுல நினைச்சுக்கிறார். ஆளவந்தார்கிட்டையும் அதை சொல்றார். ஆளவந்தாருக்கு ராமானுஜரை பார்க்கணும்னு ஆசையும் ஆர்வமும் கூடிட்டு இவர் ராமானுஜர் இந்த நிலைமையில வந்து அடுத்து பெரிய நம்பிக்கிட்ட திவ்ய பிரபந்தங்களும் கத்துக்கிறார். திவ்ய பிரபந்தங்களோட சாரத்தை அனுபவிக்கிறார். அதுல இருக்க ஞானத்தையும் அப்படியே அனுபவிச்சு இவ்வளோ ஒரு சுவைச்சு இவ்வளோ ஒரு சுவையான ஒரு அர்த்தங்கள் இருக்கேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு நல்ல நல்ல ஒரு நட்பும் நல்ல ஒரு பரிமாற்றமும் அவரோட இருக்கு. அப்ப இந்த சமயத்துல பெரிய நம்பிய என்னோட வந்து இருங்கோ, ஏன்னா அப்பதான் வந்து அவர் அவர் குருவாகி இவர் சிஷ்யனாகி அவர்கிட்டேருந்து நிறைய ஞானத்தை கிரகிச்சுக்கலான்னு கூப்பிடுறாரு. அவரும் வந்து அவங்க வீட்டு மாடியில தான் தங்குறார். ஒரு நாள் என்ன ஆயிடுத்து, சந் தஞ்சமாம்பாள் ராமானுஜரோட மனைவிக்கும் பெரிய நம்பி மனைவிக்கும் சண்டை வந்துடுறது. அப்படி இருக்கிறச்சே இவா ரெண்டு பேரும் பெரிய நம்பி அவ மனைவியும் மனசு ரொம்ப உடைஞ்சு போய் சரி நம்ம வந்து திரும்பி ராமானுஜர்கிட்ட சொல்லாமே திரும்பி போயிடலான்னு கிளம்பி போயிடலாம். அப்போ வந்து ராமானுஜர் வந்து அவ்வளவுதான், இதுதான் கடைசி அவருக்கு வந்து அனுபவம். பெரிய மன வருத்தம், நம்ம நம்ம மனைவியால் ஒரு பெரிய பாகவதற்கு அவமானமாக நேர்ந்ததேன்னு சொல்லி அவர் வந்து துறவரம் மேற்கொள்ள முடிவெடுக்கிறார். பெரிய நம்பி தான் இவருக்கு வந்து சமாஷம் பண்ணி வச்சு மதுராந்தகத்தில் நடக்கிறது அது அது. ஆனால் நீங்கள் மதுராந்தகத்தில் போய் பார்த்தீங்கன்னா ராமானுஜர் வந்து காவி உடை அணிஞ்சிட்டு இருக்க மாட்டார். அவர் வந்து வெள்ளை ஆடை தான் போத்தின்னு இருப்பார். அப்போ வந்து சந்நியாசம் எடுத்துக்கல. அடுத்த ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து சந்நியாசமும் எடுத்துண்டு அவர் திருதண்டமும் ஏந்தி அவரை பார்த்து திருக்கச்சி நம்பி வந்து ஆஹா திருதண்டம் ஏந்தி இப்படி ஜொலிக்கிற இவர் யதிராஜர், இவர் வந்து முனிவர்களுக்கெல்லாம் ராஜா அப்படின்னு அவருக்கு ஒரு பட்டம் சூட்டுறார். இது இப்படி போயின்னு இருக்கிறச்சே கொஞ்சம் நம்ம முன்னோக்கி போவோம். நிறைய விசேஷங்கள் விஷயங்கள் நடந்தது. கூரேசன் கூரத்தாழ்வார் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இல்லைன்னா ப படிங்கோ. அவரோட நிறைய கைங்கரியம், ராமானுஜரிடம் இருந்த குருபக்தி விசேஷமானது. அவர் வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு பெரிய செல்வந்தர் தான். ராமானுஜரின் மேலே இருக்க ஆகர்ஷன் ஈர்ப்புனால அவர் ராமானுஜருக்கு தன்னை சரணாகதி பண்ணிட்டு ராமானுஜரை குருவா ஏற்றுக்கிறார். ராமானுஜர் ஸ்ரீரங்கம் போயிடுறார். அங்கே வந்து மடத்தையும் ஏற்றுடுறார் ஆள வந்தாருக்கு அப்புறம். இதுக்கு நடுவில் ஒரு விஷயம் என்னன்னா, ஆள வந்தாரை பார்க்க ராமானுஜரும் பெரிய நம்பியும் ஸ்ரீரங்கம் போறச்சே ஆள வந்தார் மறைந்தார். திருநாட்டுக்கு எழுதினார். அப்போ அவரோட வலது கையில மூணு விரல் ஒன்று மடிச்சிருக்கு. எல்லாரும் பார்த்து என்னது இந்த மூணு கை விரல் ஒண்டி மடிச்சிருக்கேன்னு ராமானுஜர் அதை பார்த்து வினாவினார், என்ன ஆச்சு, ஏன் இப்படி மூணு விரல் மடிச்சிருக்கு அப்படின்னு. அப்ப வந்து பிரம்மசூத்திரத்துக்கு அப்ப இருக்க அவரோட சிஷ்யா சொல்றா, பிரம்மசூத்திரத்துக்கு ஒரு இது எழுதணும், கருத்து எழுதணும்னு விரும்பினார் இவர். ஆனால் இவரால் பண்ண முடியல. அப்ப ராமானுஜருக்கு உணர்ந்தார் அவர், ஓ இவர் வந்து தீராத ஆசைகள் இருக்கு. அன்னைக்கே சபதம் எடுத்தார், இவருக்கு ஆளவந்தாரோட சிஷ்யனாயி ஆளவந்தாருக்கு நான் நான் வந்து அந்த மூணு ஆசைகளையும் நிறைவேற்றுவேன்னு சபதம் எடுத்தார். அது ஒரு ஒரு பக்கம் இருக்க, ராமானுஜர் இப்போ மடாதிபதியும் ஆயிட்டார். மடாதிபதி ஆன உடனே அவர் வந்து சாதாரண ஒரு பிராமண வாழ்க்கை வாழ்ந்தார். அன்றாடம் போய் எட்டு வீட்டில் வந்து பிக்ஷை எடுத்து தான் அவர் உணவு உண்ணுவார். அவர் பெரிய பெரிய மடத்துக்கு அதிபதி, அத்தனை பேரும் அவரை வந்து இத்தனை சிஷ்ய கோடிகள் இருந்தாலும் எப்படி வாழ்க்கையை வாழணும்னு எடுத்து காட்டினார் எல்லாருக்கும். இந்த சமயத்தில் வந்து எல்லாருக்கும் நன்மை புரியணும்னா என்ன பண்ண முடியும், ஞானத்தை பெருக்கிக்கணும். அப்போ வந்து திருக்கோஷ்டி நம்பிக்கிட்ட போய் அஷ்ட அக்ஷர மந்திரத்தை கற்றுக்கிறதுக்காக கேட்குறார். அவர்கிட்ட திரும்பி திரும்பி போறார். ஒரு பதினெட்டு முறை போறாருன்னு போட்டிருக்கு. அந்த பதினெட்டு பத்தொம்போதாவது தடவை நான் இங்கேருந்து போக மாட்டேன், எனக்கு சொல்லிக் கொடுங்க அதுன்னு அவர்கிட்ட ரொம்ப விண்ணப்பிக்கிறார். அவர் உடனே வந்து சொல், இதை வந்து நான் உமக்கு கற்பிக்கிறேன், ஆனால் இது பரம ரகசியம், இதை வெளியில சொன்னா உங்களுக்கு நரகம் தான்ட்டார். அதை கத்துண்டு வெளியில வந்த உடனே மக்கள் எல்லாம் பார்த்துட்டு ராமானுஜர் மனசு தாங்கலை. ஐயோ நமக்கு தெரிஞ்ச இது வந்து மோட்சத்தின் மார்க்கம்ன்ற பட்சத்துல இதை எல்லாருக்கும் சொல்றதுதான் ஒரு குருவோட, குருனாலே என்ன, குருனா என்ன, இருட்டை அகட்டணும், அதுதான் குரு. அதனால அவர் என்ன பண்றார், எல்லாரையும் வாங்கோன்னு சொல்லி அழைச்சு கோபுர திருக்கோஷ்டி அஷ்டாங்க கோபுரத்துல ஏறி இந்த அஷ்ட அக்ஷர மந்திரம் ஓம் நமோ நாராயணா இதை சொல்றார். இதனால நமக்கு இறையோட ஒரு தொடர்பு உண்டாகி நம்ம வந்து மோட்சத்தை அடைவோம்னு எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறாரு. இதுக்கு இதை தெரிஞ்ச திருக்கோஷ்டி திருக்கோஷ்டி நம்பி என்ன பண்றார், சொல்லாதேன்னு சொன்னதை நீ சொல்லிட்டியேன்னு ரொம்ப சினம் ஆறார், சினம் அடையிறார். அப்போ வந்து ராமானுஜர் சொல்றார், ஏன்னா நான் ஒருத்தன் நரகத்துக்கு போனா பரவாயில்ல, அத்தனை மனிதர்களையும் காப்பாற்ற முடியும்னா நான் அதை செய்யறதுக்கு நான் உடன்பட்டேன்னார். உடனே அவரையும் ஆட்கொண்டு அவர் தான் இவருக்கு எம்பெருமானார்னு பட்டமும் சூட்டினார். இப்போ கொஞ்சம் வந்து நமக்கு எல்லாரும் தெரியும், கோவில்னாலே நம்ம வந்து ஊருக்கு போனால் கோவில்னா ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கத்தில் இன்னைக்கு இருக்க உற்சவங்கள், வழிபாடு, அங்கே இருக்க அந்த பூங்கா எல்லாமே ராமானுஜர் பண்ணி வச்சது தான். எல்லாரையும் கோவிலுக்கு வரவழைத்து எல்லாருக்கும் நல்ல பழக்க வழக்கங்கள் கற்றுக் கொடுத்து கோவிலில் வந்து நேரம் செலவழித்து கைங்கரியங்களுக்கும் தன் கைங்கரியங்களுக்கும் சேர்ந்து பண்ணுறதுக்காக நிறைய வழிவகுத்து நிறைய உற்சவங்களெல்லாம் ஏற்பாடு பண்ணினார். ஆனால் அங்கே இருந்த முதலான அர்ச்சகர் என்ன பண்ணார், என்னடா இது இவர் இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு அவரை கொல்ல திரும்பி ஒரு திட்டம் போடுறார். அவருக்கு விஷத்தை கொடுத்து சாப்பாடை போடலான்னு பார்க்குறார். ராமானுஜர் அவங்க வீ அவ வீட்டுக்கு சாப்பாடு சாப்பிட போச்சு. அவர் மனைவி வந்து ஆச்சாரியனை பார்த்து, அவளுக்கு தெரியறது, ஆச்சாரியனை பார்த்து மன்னிச்சிருங்கோ, இதில் வந்து விஷம் கலந்துருக்கு வேண்டான்றார். அதுலேருந்து தப்பிச்சு வந்துடுறார். அடுத்த தடவை பெருமாள் தீர்த்தத்திலே விஷத்தை கலந்து கொடுக்குறா, அவர் அர்ச்சகர் கொடுக்குறார். அதையும் ஒன்று அவர் என்ன பண்ணுறார், அவரோட தேகம் ஒரு பொலிவுற்றதாகவும் அந்த பொலிவை பார்த்து அர்ச்சகர் அப்படியே அசந்து போய் அவருக்கு சரணாகதி பண்ணி அவரும் சிஷ்யன் ஆயிடுறார். ஸோ அதனால கோவிலில் நிறைய சீர்திருத்தங்கள்லாம் பண்ணி எல்லாரையும் சமம்னு எல்லாரையும் சேர்த்துண்டு ஒரு சமத்துவத்தை நிலைநாட்டினார். அப்புறம் வருது ஒரு சுவாரஸ்யமான கதை, ஸ்ரீபாஷ்யத்தை பற்றி. அவர் பாஷ்யக்காரராச்சே, ஸ்ரீபாஷ்யத்தை பற்றி பேசாமல் இருக்க முடியுமா? ஸோ இந்த நிலையில் வந்து கூரேசன், கூரத்தாழ்வார் ஞாபகம் இருக்கான்னு தெரியல, காஞ்சிபுரத்தில் ஒரு செல்வந்தர், இவரோட இவருக்கு வந்து சிஷ்யனாகி இவரோட கூட ஸ்ரீரங்கம் வந்து விடுறார். அவரும் அவரோட மனைவி ஆண்டாளும். அப்போ வந்து கூரத்தாழ்வாரும் இவரும் சேர்ந்து ஸ்ரீபாஷ்யம் எழுதணும்னா போதாயன விருத்தி வந்து அதுக்கு உதவும். போதாயன விருத்தின்ற அந்த கிரந்தம் வந்து காஷ்மீரத்தில் இருக்குது, காஷ்மீர் பண்டிதர்கள் கிட்ட இருக்குது. இப்போ கூட அந்த அது ஒரு பழமையான ஒரு லைப்ரரி, அது இப்போ வந்து சீரழிந்து போய்விட்டது. இருந்தாலும் அது இப்போ காஷ்மீர் பாகிஸ்தான் பக்கம் இருக்க காஷ்மீரில் இருக்குன்றது ஒரு ஒரு கேள்வி. அப்போ இவங்க இவார் இவார் ராமானுஜரும் கூரத்தாழ்வானும் அந்த போதாயன விருத்தத்தை எடுக்கிறதுக்காக காஷ்மீரத்துக்கு போகிறா. நடக்கிறா நடக்கிறா போகிறா. இவரை பார்த்தோன்னே அங்கே இருக்க காஷ்மீர் பண்டிதர்கள், ஆஹா இவ்வளோ தேஜஸ், இவ்வளோ ஒரு ஞானமும் அப்படி ஒரு பரிமாற்றங்கள் அவளை எல்லாரையும் அப்படியே அசர வைத்து ராமானுஜர் தன்னோட ஞானத்தையும் தன்னோட புத்தியையும் வெளிப்படுத்தினார். இதை பார்த்து காஷ்மீர பண்டிதர்கள் என்ன யோசிச்சான்னா, இவர் வந்து விசிஷ்டாத்வைத்தத்தை அடிப்படையாக வச்சு போதாயன விருத்தத்தை எடுத்து ஒரு பாஷ்யம் எழுதினார்னா ஆதிசங்கரர் அருளி அருளி செய்த பாஷ்யத்துக்கு ஏதான ஆபத்து வந்துருமேன்னு ஒரு பயம் வந்தது. அதனால கொடுக்க மறுத்துட்டா. அவருக்கு வந்து வாங்கிறதுக்கு தகுதி இருந்தது, அவளுக்கும் அது தெரியும். அந்த பயத்தில் கொடுக்க மறுத்துட்டா. இவர் என்ன பண்ணார், நேராக காஷ்மீர் அரசனையே போய் அவனையும் ஆட்கொண்டு, புத்தகத்தில் குறிப்பு என்ன இருக்குன்னா, அவனையும் வைணவத்துக்கு மாற்றி அவரையும் சிஷ்யனா ஏத்துண்டார்ன்ற மாதிரி ஒரு குறிப்பும் இருக்குது. அவர் ராஜா வந்து இவரோட இவரோட சிஷ்யனாகி இவரை வந்து ஆராதிக்கிற ஒரு நிலையில இருந்ததுனால காஷ்மீர் பண்டிதர்கள்ட்ட அந்த போதாயன விருத்தத்தை கொடுக்கும்படி ஆணையிடுறார். அதை வாங்கிட்டு இவ ரெண்டு பேரும் திரும்பி கிளம்பி போகிற வழியில் இந்த காஷ்மீர் பண்டிதர்கள், இது என்ன சொல்கிறதுன்னு தெரியல, கொள்ளைக்காரர்கள் மாதிரி வந்து அந்த போதாயன விருத்தத்தை எடுத்துட்டு போயிடுறான். ராமானுஜர், நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லா காலகட்டத்திலையும் வெறும் சாதாரண மனுஷன் போல தான் அவர் எப்பயுமே யோசிக்கிறார். உடனே வந்து ஓ அது போயிட்டா பரவாயில்ல அப்படிலாம் அவர் ஒன்றும் யோசிக்கல. ஒரு சாதாரண மனிதன், எனக்கு என்ன தோன்றதுன்னா ராமர் மாதிரி ஒரு கஷ் கஷ்ட கஷ்டம்னு இருந்தால் வருத்தப்படுவார், என்ன பண்ணலாம்னு யோசிப்பார், நிதர்சனமாக அதை சிந்திப்பார். அவர் வந்து வருத்தப்பட்டார். அப்போ கூரேசன் என்ன சொன்னார்னா, கவலைப்படாதீங்கோ, ராத்திரியெல்லாம் நான் தூங்கலை, உட்காந்து அந்த போதாயன விருத்தத்தை தான் படிச்சுட்டு இருந்தேன், எனக்கு நன்னா நினைவு இருக்கு, நான் சொல்கிறேன் உங்ககிட்ட, நான் ஒப்பிக்கிறேன். ஆஹா, இதுதான் இந்த இதுதான் அவளோட அந்த குரு சிஷ்யாவோட அழகை பரிமளிக்கிறது. அவரோட பக்தி தன்னோட எதனால எப்படின்னு நமக்கு சொல்ல தெரியல, பட் கூரத்தாழ்வாரோட பக்தி, அவரோட சிந்தனை எல்லாம் சேர்ந்து ஸ்ரீபாஷ்யம் எழுதுறதுக்கு உதவினது. அதில் ஒரு சின்ன சுவாரஸ்யமான கதை என்னன்னா, அவர் வந்து ராமானுஜர் சொல்ல சொல்ல கூரத்தாழ்வார் ஸ்ரீபாஷ்யம் எழுதினார்ன்றது பதிக்கப்பட்டிருக்கு. ராமானுஜர் வந்து ஆழ்வானே சொல்லும் கருத்தில் உமக்கு உடன்பாடு இல்லை என்றால் எழுதாதீங்கோன்ட்டார். அவர் எழுதினே இருக்க ஒரு விஷ ஒரு இடத்துல நிறுத்திட்டார். ராமானுஜருக்கு வந்து தான் சொன்னதை மறந்து போயிடுது. நம்ம தான் சொன்னோம் ஏதாவது கருத்துல உடன்பாடு இல்லைன்னா எழுதாத, ஒரு சினம் வந்துடுறது. திரும்பி அந்த அந்த மனிதரின் இயற்கையான குணங்கள். ஏன்னா சிலதெல்லாம் அவர் வந்து நடத்தி காட்டினாதான் நம்மளை மாதிரி மனிதர்கள் வந்து ஒரு குருவோட வாழ்க்கையில என்ன நடந்திருக்கு, அந்த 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 கட்டணத்தினால நம்ம என்ன எடுத்துக்கலான்னு எழுந்து போயிடுறாரு சினத்துல ராமானுஜர். உடனே அங்கேருந்து சிஷ்யர்கள்லாம், ராமானுஜர் சிஷ்யர்கள்லாம் கூரத்தாழ்வாரை பார்த்து, ஐயோ ராமானுஜர் எழுந்து போயிட்டாரே, இனி உங்களுக்கு வந்து ராமானுஜர் வந்து அருள் கிடையாது, நீங்கள் வந்து அவரோட எப்படி நீங்கள் வந்து இனி அவரோட எப்படி இருக்க முடியுன்ற மாதிரி. ஆனால் கூரத்தாழ்வார் மனம் தளரலை, அமைதியாக இருந்தார். ராமானுஜரே தனக்கு ஞாபகப்படுத்தி, ஆஹா நம்ம தானே இதை சொன்னோன்னு சொல்லி திரும்பி வந்தார். வந்துட்டு விசிஷ்டாத்வைத்தத்தைப்படி அந்த கிரந்தத்துக்கு சாரம் சொல்லி கூரத்தாழ்வார் எழுதி ஸ்ரீபாஷ்யம் உருவானது. சங்கரர் எழுதினது பாஷ்யம், அதே போல் ராமானுஜர் எழுதினது ஸ்ரீபாஷ்யம்னு அவரை பாஷ்யக்காரர்னு சொல்கிறார். இதுக்கிடையே வந்து இதெல்லாம் நடந்துட்டு இருக்க சமயத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்சது. இது இன்னொரு விஷயம், நான் அந்த கூரத்தாழ்வாரோட மகிமையை சொல்லணும்னு விருப்பப்படுறேன். ஏன்னா அவர் எப்படிப்பட்ட ஒரு சிஷ்யன், அந்த மாதிரி ஒரு சிஷ்யன் இருந்ததால தான் என்னோட கருத்து, இது என்னோட கருத்து, ராமானுஜர் மாதிரி ஒரு மகான் கூட பரிமளிக்க முடியாது. அவர் வந்து குலோத்துங்க சோழன் சைவம் ஓங்கணும்னு வைணவர்கள் எல்லாம் சைவத்தில் மாற்றணுன்ற ஒரு குறிக்கோளில் இருந்தார். ராமானுஜரை கொண்டு வந்து முதல்ல அவர்கிட்ட ஒரு பட்டயம் மாதிரி வாங்கிட்டா எல்லாரும் செய்வர் சைவத்துக்கு மாறணும்னா எல்லாரும் அவரை கேட்பா, அந்த மாதிரி ஒரு குருவாச்சே அவர். அதனால அவரை கூட்டிகிட்டு வந்து அதை பண்ணணும்னு நினச்சார். அப்போ ஆளும் அமைச்சார், ஆள் அனுப்பி அவரை கூட்டிகிட்டு வர சொன்னார். அப்போ இவ இந்த விஷயத்த கூரே கூரத்தாழ்வார் கேள்விப்பட்டு அவர் ராமானுஜர் குளிச்சுட்டு இருக்கச்சே அவரோட துணியெல்லாம் எடுத்து போட்டுண்டு ஓடி போய் அந்த காவலாளிகளிடம் நான் தான் ராமானுஜர்னு அவளோட போயிட்டார். அப்போ ராமானுஜருக்கு ஒன்றும் புரியல, இவர் என்ன ஆழ்வான் என்ன பண்ணுறாரு, இவர் நம்மளோட துணியெல்லாம் எடுத்துட்டு எங்கே இப்படி போயின்னு இருக்கார் அப்படின்னு. அவரும் பெரிய கூட போனவர், எனக்கு இப்போ சட்டுன்னு ஞாபகம் இல்லை, அவரும் இன்னொருத்தரும் ராமானுஜர் சிஷ்யனும் பரம சிஷ்யனும் ஒருத்தரும் தான் அவங்க போய். ஆனால் சோழ மன்னருக்கு அவள் இணங்கலை. அப்போ என்ன ஆகுதுன்னா அவர் வந்து இந்த இவ கண்ணை பிடுங்கிடுங்கோன்ற மாதிரி ஆணையிடுறார் சோழ மன்னர். உடனே ரா கூரத்தாழ்வானே ராமானுஜரை மனசில் நிறுத்திட்டு தன் கண்ணை தானே பிடுங்கி எரிஞ்சதா ஒரு சரித்திரமும் இருக்குது. கூரத்தாழ்வார் நினச்சிட்டு காஞ்சிபுரம் போய் வரதராஜ பெருமாளுக்கு கண் சமர்ப்பித்தா கண்ணில் இருக்க உபாதைகள்லாம் தீரும்னு ஒரு கருத்தும் இருக்குது. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குது. இது இது வந்து இந்த சமயம் இதே அதே இன்னும் இதே தொடர்ச்சியில் ராமானுஜர் எதுவும் பேசாமல் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் வைணவர்களுக்கு ஒரு ஒரு நெருக்கடியான ஒரு நிலைமையில் தான் கிளம்பி பக்தர்களோட மைசூர் பக்கம் போய் மேல்கோட்டையில் ஒரு கோவிலும் அமைச்சு அங்கே நடந்த சில விசேஷ காரியங்கள்லாம் இருக்குது. டைம் இருக்கா? ஆ சரி. அப்போது அதான் மேல்கோட்டையில் பெருமாள் கோவிலை ஸ்தாபித்து சனத்குமாரர்னு முகலாய மன்னரோட அந்தப்புறத்தில் பொம்மையாக இருந்த குழந்தையை எடுத்துன்னு வந்து அங்கே பிரதிஷ்டை பண்ணி அங்கேயும் வைணவத்தை நிலைநாட்டினார். இப்படிப்பட்ட மகான் தான் ராமானுஜர். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லா ஜனங்களையும் குழந்தைகளாக பாவித்து சமத்துவத்தை போதிச்சு அத்தனை ஒரு சிறப்பான ஒரு கிரந்தத்தெல்லாம் எழுதி எல்லாருக்கும் நன்மையை அளித்து இன்றைக்கும் வந்து சின்னஜீயர் அவருக்காக ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டின்னு பெரிய சிலையை ஹைதராபாத்தில் அமைச்சு எல்லாருக்கும் வந்து அவரோட அருளும் இன்னும் வரத்துக்காக எல்லாம் எல்லா இன்றைக்கும் அவரோட ஒரு பெருமையும் அருமையும் எல்லாருக்கும் தெரியணும்னு பண்ணியிருக்கார். முடிஞ்சால் போய் பாருங்க. வாய்ப்புக்கு நன்றி. புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஸ்ரீ குருபியோ நமः.
மிகவும் ஒரு சிறப்பான சொற்பொழிவு வித்யா, மிக்க மிக்க நன்றி. ஒரு மிகப்பெரிய ஒரு கதா காலக்ஷேபமே நடத்திட்டீங்க இன்னைக்கு. பல விஷயங்கள் தெரிஞ்சிருச்சு. ஆனால் அதை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் கொஞ்சம் நிறையா வேணும். நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி.
ஒரு விஷயம் யோசிச்சு பார்த்தா ஒரு ஆயிரம் வருஷம் அப்போ இருக்கக்கூடிய மக்கள் வாழ்க்கை முறை, மனநிலை, இந்த சூழலில் வந்து அன்னைக்கு சனாதனத்தையும் சமத்துவத்தையும் மிக மிக அழகாக இருந்து அந்த சமுதாயத்தை சீர் செய்த ஒரு மிகப்பெரிய மகான் ஸ்ரீ ராமானுஜர். அதை ரொம்ப அழகாக எடுத்து சொன்னீங்க. மிக்க மகிழ்ச்சி.